பெரியபுராண பாடல். அந்த சங்கிலிக்காக என்கனை மறைத்தீர் என்று சாற்றிய தன்மையில் பாடி என்ன செஞ்சார்? தொண்டைமானுக்கு அன்று அருள் கொடுத்து அருளும் தொல்லை வன்புகழ் முல்லை நாயகரை கொண்ட வெந்துயர் கலைகை என பரவி குறித்த காதலின் நரிக்கொள வருவார் வண்டுலா மலர் சோலைகள் சூழ்ந்து மாட மாளிகை நீடு வெண்பாக்கம் கண்ட தொண்டர்கள் எதிர்கொள்ள வணங்கி காயும் நாகத்தர் கோயிலை அடைந்தார். அங்கிருந்து நேராக பூண்டி நீர் தேக்கம் போறார். இப்போ பூண்டி நீர் தேக்கம்ங்கிறது அங்கிருந்து எங்கே இருக்கு? செம்பரம்பாக்கம் ஏரி.
அது திருவள்ளூர் இருக்கு இல்லையா? திருவள்ளூர் ஊர்.
இப்போ ஆவடி தானே திருமுல்லை வாயில். ஆவடியிலேருந்து இப்போ அங்கே போகிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன வழியாக போகணும்?
ரோடே இருக்கு, நேரா ரோடு.
ஆவடியிலேருந்து திருவள்ளூர் போய் திருவள்ளூர்லேருந்து பூண்டிக்கு போகிறார்.
பூண்டி டேம் இருந்தது இல்லையா, அது உள்ளதான் அந்த கோயில் இருந்துதான். இப்ப அந்த கோயில் எடுத்துட்டு வந்து முன்னாடி வச்சுட்டாங்க, சின்ன கோயிலாக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இந்த கஷேத்திரமானது வெண்பாக்கம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வெண்பாக்கம் என்கின்ற கஷேத்திரத்தில் ஊர் பேர் ஒன்றும் கிடையாது. இந்த ஊருடைய தேவாரத்தில் சுவாமி எதுவும் ஊர் சொல்லலை. உலோம்போகிர் உலோம்போகிர்னு சொல்கிறதுனால இந்த உலோம்போகிர் என்கின்ற வார்த்தையையே அந்த ஊருக்கு பெயராக வச்சுட்டாங்க. இந்த இந்த ஊருக்கு அந்த வெண்பாக்கம் என்கிற கஷேத்திரத்துக்கு திருவுளம்போகிர் அப்படின்னு அந்த ஊருக்கே பேர். திருவிளம்பூர் அப்படிங்கிறது ஊரோட பேர். இது வந்து கல்வெட்டு செய்தி. திருவிளம்பூர் அப்படிங்கிறது ஊருடைய பெயர்.
ஆனா ஒன்னொரு ஊரும் இருக்கு அங்க பக்கத்துல, பாக்கம்னு இருக்கு.
அதான்
இல்ல சொல்ல வரேன், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அது படிக்கிறவங்க
சரி. இந்த ஊருக்கு பேர் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த பழங்காலத்தில் அப்படின்னா, திருவிளம்பூர் அப்படிங்கிறது ஊரோட பேராக இருக்குது. அது காரணம் உளம்போகிர் உளம்போகிர்னு பதிகத்தில் இருக்கிறதுனால உளம்போகிருங்கிறதே இப்போ ஊரோட பேராக ஆகியிருக்கு. அதை வைத்து கொண்டு தான் சோழர் அரசர்கள் எல்லாம் கல்வெட்டுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கோயில் இருந்த இடத்த பெரிய நீர்த்தேக்கமாக பண்ணிட்டாங்க காமராஜருடைய ஆட்சி காலம்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த கோயிலை ஷிஃப்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி கோயிலை வெளியில் கொண்டு வந்து உள்ள இருக்கிற மூர்த்தியெல்லாம் வெளியில் கோயில் கட்டி கொடுத்துட்டாங்க. அதுதான் இப்போ வெண்பாக்கம் என்கின்ற பெயராக இருக்கிறது, இந்த கோயிலாக இருக்கிறது. இப்போ உள்ள கோயில் வந்து பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருக்குங்கிறாங்க. தண்ணி விட்டுனா தெரியுமா? தெரியல.
இல்ல இல்ல கோயில் வெளியே வந்து உள்ளதான் இருந்தது அந்த காலத்துல. இல்ல வெளியே ஊருக்கு வெளியே சின்ன கோயில் இருக்கு.
உள்ள ஒன்றும் எச்சமெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நல்லது. சரி, அந்த கஷேத்திரத்துக்கு போகிறார்.
டீ வேணுமா?
யார் நீங்கள் போறீங்களா? திருவெண்பாக்கம் ஊர் பேர் வந்து திருவிளம்பூர்னு சொல்கிறாங்க. அணைந்த தொண்டர்கள் இல்லை தொண்டைமான் கணுக்கு அன்று அருள் கொடுத்து அருளும் தொல்லை வன்புகழ் முல்லை நாயகரை கொண்ட வெந்துயர் கலைக என பரவி. இது என்னதுன்னா கீழே பார்க்கப்பட்ட படுதுயர் கலையாய் பாசுபதாபுரம் சொல்றேங்கிற அந்த வாசகத்தை விளக்கி சொல்லுகிறார். குறித்த காதலின் நெறிகொள வருவார் வண்டுலா மலர் சோலைகள் சூழ்ந்து மாட மாளிகை நீடு வெண்பாக்கம். ஊர் பேர் வெண்பாக்கம்னு தெரிகிறது. கண்ட தொண்டர்கள் எதிர்கொள வணங்கி காயும் நாகத்தர் கோயிலை அடைந்தார். காயும் நாகம்னா கோபமாக இருக்கக்கூடிய நாகம்னு அர்த்தம். ஏன் அப்படி காஞ்சி விழுற, ஏன் அப்படி எரிஞ்சு விழுறோங்கிறோம் இல்லையா, கோபமாக இருக்கிறவங்கள பார்த்து. அது மாதிரி பாம்பு என்ன செய்யும், சீரும் பார்த்து படம் எடுத்து சொல்கிறார். அப்படி வந்திருக்கக்கூடிய தொண்டர்களோடு சேர்ந்து, கூட வந்திருக்கக்கூடிய தொண்டர்களோடு சேர்ந்து இந்த கோயிலை வளமாக வரார் சாமி. அணைந்த தொண்டர்கள் உடன் வளமாக அங்கன் நாயகர் கோயில் முன் எய்தி, சாமியுடைய கஷேத்திரத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். குணங்கள் ஏத்தியே பரவி அஞ்சலியால் குவித்த கைத்தலை மேல் கொண்டு நின்று வணங்கி நீர் மகிழ் கோயில் உளீரே என்ற வன் தொண்டர்க்கு ஊன்றுகோள் அருளி இணங்கு இலா மொழியாள் உளாம் போகிர் என்று இயம்பினார் எதிலார் போல என்று சொல்கிறார். சாமி ரொம்ப கோபமா இருக்காருன்னு தெரிகிறது. அதுல இருந்து கோபமா இருக்காரோ இல்லையோ, கோபமா இருப்பது போல காட்டி கொடுக்கிறார் பெருமானார். தண்டனை காலம்னு ஒன்று இருக்கணும்ல எல்லாத்துக்குமே. தண்டனை பண்ணால் உடனே சரி பண்ணியாச்சு அப்படின்னாக்க சரி இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஆகிடும். பிள்ளைய நம்ம என்ன, அதுக்காக தான் பிள்ளைய நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்பொழுதும் அடித்து கொண்டே இருக்கக்கூடாது, திட்டி கொண்டே இருக்கக்கூடாது. அது என்ன ஆகிடும், சவங்கிடும். அப்போ என்ன ஆகிடும், சரி இதுதானே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆகிடுவாங்க. அது என்ன பண்ணணும், அந்த தண்டனை நீடித்து காட்டி அதனால் துன்பம் ஏற்படும், அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணணும். அப்படி இருக்கும்போது சுவாமி கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் கடுமையாக இருப்பது போல் அந்த கஷேத்திரத்தில் காண்பித்துக் கொள்கிறார். சாமியுடைய அருள் கலைகள் ஒன்றும் வெளிப்படாதது போல தெரிகிறது போல இருக்கு சாமிக்கு. கண்ணால் மட்டும்தான் அவங்க பார்க்கணுமா என்னப்பா, எல்லாத்துலேயும் அவங்களுக்கு தெரியும். சாமியோடைய அனுகிரகம் ஒன்றும் தெரியாதனால அவர் கேட்குறார், சாமி கோயிலில் இருக்கீங்களா அப்படிங்கிற கேட்குறார். ரெண்டாவது விஷயம் குறிப்பு ஒன்று இருக்குது, நீ கோயிலில் இருக்கியாங்கிறது என்னால் பார்க்க முடியல, ஏன் என்ற கண்ணு இல்லை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது அதில். அப்படி கேட்குறார் சாமி. அதுக்கு என்ன பண்ணுறார், ஆமாம்மா நான் இங்கே தான் இருக்கேன், நீ மட்டும் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு. இப்போ வீட்டில் கணவர் மனைவி சண்டை போட்டுப்பாங்க. அப்போ மனைவி வந்து கோபமாக இருப்பாங்கன்னு வச்சுப்போம். அப்போ கணவர் என்ன பண்ணுவார், பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவார் ஏதாச்சும். அவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு என்ன, காலைல நான் ஏந்திரிக்கணும், துணி வச்சு போடணும், சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், அது பண்ணி வைக்கணும், அவ்வளோதானே, நான் செஞ்சிடறேன், என்னை விட்டுரு அப்படின்னு கோபத்தை சொல்கிறாங்க இல்லையா? அந்த கோவம், அந்த மாதிரி ஒரு கோவம். உனக்கான வேலையை நான் செஞ்சிருவேன், மற்றபடி என்கிட்ட நீ வேறு எதுவும் எதிர்பார்க்காத, என்கிட்ட அந்த அன்பை எதிர்பார்க்காத, அந்த பாசத்தை எதிர்பார்க்காத, உனக்கு அதுக்காக தானே நான் என்ன நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு இது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயும் வரும். ஊடல், அதுதான் ஊடல், அதுதான் சொல்கிறது. அதுபோல் இவர் என்ன பண்ணுறாரு, நீ அங்கேயே ஊன்றுகோள் கேட்ட இல்லையா, இந்த ஊன்றுகோள் அழுக்குமை கூட பதிகத்திலே ஊன்றுகோள் கேட்டார். ஊன்றுகோள் மூன்று கண்ணுடையாய் என் கண் கொள்வதே வழக்கு ஆகின் ஊன்றுகோலன் ஒன்று அருளியை செய்யாயின்னு கேட்டிருக்கார். அந்த ஊன்றுகோலை இங்கே கொடுக்குறார். உனக்கு அதானே வேணும், என் வேலையை நான் முடிச்சிட்டேன் போ அப்படிங்கிறார் சாமி. அதுதான் சாமி ரொம்ப வருத்தப்படுறார். அவரு பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, கோபமாக இருக்கும்போது பேசாமல் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நம்மளை மதிக்காமல் நம்மகிட்ட உறவு இல்லாத போல பேசுறான்னு தாங்கிக்க முடியாது இல்லையா? அதுதான் சொல்கிறேன், ஒன்னலரை கண்டால் போல உலோம்போகிற் என்றானே என்று பாடுறார் அவர். ஒன்னலர்னா எதிரி அல்லது வேண்டாதவங்களை பார்க்கறது மாதிரி வருத்தப்பட்டு என்னை பார்த்து சொல்லிவிட்டானே சுவாமி, ஒன்னலரை கண்டால் போல உலோம்போகிற், நான் இருக்கேன் நீ போ அப்படின்ட்டார் சாமி. உள்ள இருக்கீங்க? ஆமாம்மா இங்கே தான் இருக்கேன், என்ன உனக்கு போ அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தில் சொல்லிவிட்டார் சாமி. அதுதான் இங்கே சேக்கிழார் சாமி நம்மகிட்ட சொல்ல முயற்சி பண்ணுறார் அவர். அதை குணங்கள் ஏத்தி பரவி அஞ்சலியால் குவித்த கைதலை மேல் கொண்டு நின்று, அஞ்சலியால் குவித்த கைதலை மேல் கொண்டு பெருமான குணங்களால ஏத்தி பாடி, நீர் மகிழ் கோயில் உளீரே, உள்ள கோயில் இருக்கீங்களா சுவாமி அப்படிங்கிறத முதல்ல வார்த்தையாக கேட்டிருப்பார் போல் இருக்கு. அவர் உலகம் போகிறன்னு சொன்னோடனே அதை வச்சு பதிகம் பாடுறார் பின்னாடி. இது தெரிகிறது நமக்கு இல்லையா? கோயில் உளீரே என்றவன் தொண்டர்க்கு உடனே உள்ளே இருந்து என்ன பண்ணுது, ஊன்றுகோலை சுவாமி கொடுத்து விடுறார். ஒன்று கோள் அது சொல்கிறார், ஒன்று கோள் ஒன்றரளி உலகம் போகிற் என்றானே அப்படின்னு பதிகத்தில் சொல்றார். அதை ஒன்று கோள் ஒன்று கொடுத்துருக்கார் சாமி. அந்த ஊன்று கோலை தான் சாமி எப்பொழுதும் கையில் வைத்து கொண்டிருப்பார். அப்படி பார்த்துருக்கீங்களா? சுந்தரமூர்த்தி சாமி வரையும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பெரிய கை வச்சிருப்பார், அந்த சாமி கொடுத்த கோல் அது. ஊன்று கோள் ஒன்று ஊன்று கோள் அருளி இணங்கு இலா மொழியால். இலங்குலா மொழினா அதுதான். இப்போ மனைவி சொல்கிறாங்க இல்லையா கணவர்கிட்ட, சாதா சமைச்சு வச்சுட்டேன், சாப்பாடு லஞ்ச் எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோதான், வெண்ட்டை வேறு எதுவும் எதிர்பார்க்காதீங்க. இவர் என்ன பண்ணுவார், நம்ம வேணா ஹோட்டலுக்கு போவோம், என்ன நல்லா பேசு அப்படிங்கிறார் இல்லையா? நீ எனக்கு இப்போ நீ நல்லா பேசுனானே போதும் அப்படிங்கிறது மாதிரி. இப்போ அந்த கட்டம் தான் இவருக்கு இப்போ இல்லையா? ஏன்னா இவர் கேட்டதை கொடுத்துட்டாச்சு, ஆனால் மொழியில் என்ன இல்லை, பழைய இணக்கம் இல்லை, அது ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும் இல்லையா? இது ஒரு ஊடல், இது ஒரு ஊடல் தான். சுத்தமாக வெறுத்திருந்தா என்ன நடந்திருக்கோம்ப்பா, மூன்று கோலம் கிடச்சிருக்காது.
இல்லையா? அது ஒரு மாதிரி ஒரு கஷ்டம். ஆனால் இது ரொம்ப அதை விட மோசமான கஷ்டம் அது. ஆமாம், நமக்கு அவனுடைய ஆதரவு வேணும், ஆனால் நம்ம அவங்க கண்டுக்க மாட்றாங்களே, உள்ளபடி நம்மளை வெறுத்துருவாங்களோ அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயம் அது. அதனால் அது அப்படி இணங்கிலா மொழின்னு சொல்கிறார் சுவாமி. இணங்கிலா மொழியால் உலோம்போகிர் என்று இயம்பினார் ஏதிலார் போலன்னார். ஏதிலார்னா எந்த உறவும் இல்லாதவர் போலன்னு அர்த்தம். ஏதிலர்னா எதிரின்னு அர்த்தம் உண்டு, தொடர்பு இல்லாதவங்க, உறவு இல்லாதவங்கன்னு அர்த்தம். அப்போ உடனே பதிகம் பாட ஆரம்பிக்கிறார் சாமி. பிழையுளன பொறுத்திடுவர் என்று எடுத்து பெண்பாகும் பிழை வடிவில் பெருமானை வெண்பாக்க மகிழ்ந்தானை இழையனமாசுணம் அணிந்த இறையானை பாடினார் மழை தழுவும் நெடும்புரிசை நாவலூர் மன்னவனா அப்படின்னு. இதை உடனே சுவாமி இது வரைக்கும் தக்கேசியில் பாடிட்டு வந்தார். ஏன்னா வெண்பாக்கம் இதில் வடதிருமுல்லை வாயிலில் தக்கேசி, அதனால் தக்கேசியில் பாடல் வந்துட்டு இருந்துச்சு. திருவெண்பாக்கம் சீகாமரம், சீகாமரம்ங்கிறது நாதநாமக்கிரி, அதில் பாடார். கல்லார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம்
பொதுவாக குளிர்ச்சி தரக்கூடிய பழம், வெப்பத்தை வந்து குறைக்கக்கூடிய பழம்.
பாடல். இந்த பதியத்தை எடுத்து பாடுகிறார்கள். தென்றலார் மனம் மாட மாளிகை சூளிகை கதிர் நீண்ட புன்னை மேல் அன்றில் வந்தனையும் ஆமாத்துரம்மானே பாடுறார் ஞானசம்பந்தர். கண்டலே கருத்தாய் நினைந்திருந்தேன் மனம். அப்புறம் சாமி பாடுறாங்க திருவாரூரில், இவரும் பாடுறார். பிழையுளன பொறுத்திடுவீர் என்றடியேன் பிழைத்த கால். இந்த கடலை வந்து கல்லார்ந்த பூங்கொன்றை, கல்லார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் இது பாடுறார். எம்பீரான் எனக்கினியான் அப்படின்னு பாடுறாங்க இல்லையா, அதுதான். அதுலேயே சேக்காடு சாமியும் பாடுறாங்க. பிழையுளன பொறுத்திடுவர் என்றெடுத்து பெண்பாகம் விழைவடிவில் பெருமானை. விழைதல்னா விரும்புதுன்னு அர்த்தம். அம்பிகையினுடைய ஒரு பாகத்தை விரும்பக்கூடிய சுவாமி பெண்பாக்க மகிழ்ந்தானை இளையன மாசுணமணிந்த இறையானை. இழைனா அணிகலன், மாசுணம்னா பாம்புன்னு அர்த்தம். வச்சுக்கலாம். நேரிழைன்னு அம்பால சொல்றது இல்லையா, அந்த இடத்துல அணிகலனை தான் குறிக்குது. அதனால் இழைனா இந்த இடத்துல அணிகலன்னு வச்சுக்கலாம், முப்புரின்னு வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சுவாமி வந்து பாம்பு முப்புரியா அணியல, அவர் வெண்ணூல் தான் இருந்திருக்கார். வேதம் போதி வெண்ணூல் பூண்டுங்கிறோம். அதனால் இந்த இடத்துல அணிகலன்னு வச்சுக்க வேண்டியதுதான். பைரவர் முதலிய கோலங்களில் தான் முப்புரிகளாக நாக சர்ப ஆபரணம் தரித்துக் கொள்வது, அம்பாள் கமண்டலத்தை வந்து மண்டை ஓட்டை தரித்துக் கொள்வதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று. சாமி வெண்ணூல் தான். வேதம் போதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொழிய வருவார் அப்படின்னார். அதனால் இளையன மாசுணம் அணிந்த இறையானை பாடினார். மழை தழுவும் நெடும்புரிசை நாவல ஒரு மன்னனார். நெடும்புரிசைனா பெரிய மதில், அது மேலே மழை தழுவுதுன்னா மேகம் வந்து அங்கே தங்காந்துருக்குன்னு அர்த்தம். சொல்லுகிறார் என்னது அது? பிழையுடன பொறுத்திருவர் என்று பெண்பாகம் பிழை வடிவில் பெருமன்னர் அந்த பதிகத்தை பார்க்க வேண்டும்.